தமிழ்நாட்டில் உள்ள சிவ ஆலயங்களிலே காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு அடுத்தபடியாக வடக்கு நோக்கி அமர்ந்திருக்கும் ஒரே ஒரு சிவன் கோவில் குளித்தலை கடம்பவநாதர் திருக்கோவிலாகும். குளித்தலை கடம்பவநாதர் திருக்கோவிலிலிருந்து மணப்பாறை செல்லும் சாலையில் சத்தியமங்கலம் கிராமத்திற்கு கிழக்கில் மூன்று கிலோமீட்டர் தொலைவில் ரெத்தினம்பிள்ளையூரில் கடந்த இருநூறு ஆண்டுகளுக்கு பிறகு புதிதாக கட்டப்பட்டுள்ள இத்திருக்கோவிலில் மூலஸ்தான அதிபதியாக ஸ்ரீ அக்னி பாப்பாத்தி அம்மனும் பெருங்கடவுள்களாக மகாதேவரும் ஸ்ரீ வெள்ளை விநாயகர் மற்றும் பாலமுருகன் அருள்பாலித்து கொண்டிருக்கின்றனர். இத்திருக்கோவிலின் காவல் தெய்வங்களாக மலையாள கருப்பசாமியும் மதுரை வீரனும் அருள்பாலிக்கின்றனர். இத்திருக்கோவிலின் உத்தரவு தெய்வமாக ஸ்ரீ காலா பிடாரி அம்மன் அருள்பாலித்து கொண்டிருக்கிறார். இத்திருக்கோவிலின் சிறப்பு அம்சம் என்னவென்றால், வருடந்தோறும் ஆடி மாதம் முதல் வெள்ளிக்கிழமையன்று திருவிழா நடைபெற்று ஸ்ரீ அக்னி பாப்பாத்தியம்மன் தூக்குத்தேரில் பவனி வருதலும், கருப்பசாமி குட்டி குடித்தல் நிகழ்வும், மதுரை வீரன் வேட்டைக்கு செல்லும் நிகழ்வு பிரசித்தி பெற்றதாகும். மற்றொரு சிறப்பம்சம் என்னவென்றால், ஸ்ரீ காலா பிடாரியின் சன்னதி மாதத்தில் அமாவாசை பௌர்ணமி தினத்தன்று மட்டுமே பக்தர்களின் தரிசனத்திற்காக திறந்து வைக்கப்பட்டுள்ளது. மற்ற தினங்களில் அம்மனின் சன்னதி பூட்டிய நிலையிலேயே உள்ளது. வருடத்தில் திருவிழாவின் போது மட்டுமே பதினைந்து நாட்கள் பக்தர்களின் தரிசனத்திற்காக திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இத்திருக்கோவிலில் பக்தர்கள் வேண்டிய வரங்களை அருளாசி செய்து கொண்டிருக்கும் இக்கடவுள் கடவுள்களை பற்றி தங்களுக்கு தெரிவிப்பதில் மகிழ்ச்சி கொள்கிறோம்.